ஓகே அண்ணே,
ஹலோ ஹலோ
முதல்ல வேணும். ஹலோ ஹலோ,
ஹலோ இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்
இசைக்கலைஞர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
பெட்டிக்காரப்பா வணக்கம் ஐயா.
ம் அப்படியே அப்பா அப்படியே எனக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்துச்சுன்னா அப்படியே மறந்து வச்சு கொன்றுவேன்.
அந்த வாங்கிக்க
அதை பாடம் பாருங்க. பேர் பேர் என்ன? சொக்கலிங்கம் அண்ணன் அவர்கள் என்னை பாராட்டி நூறு அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கிய சொக்கலிங்கம் அண்ணன் அவர்கள் மனம் நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி. அண்ணா மாமா வணக்கம் மாமா. ஐயா அத்தான் ஓடி போயிருவோமாவா? அத்தான் மாமா
எங்க சீர் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன ஒரு மாதிரி வெக்கப்படுறீங்க? I love you too. Yeah
நாளைக்கு காலையில எங்க ப்ராஜெக்ட் இருக்கு சார்?
இருக்கிற இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால ஸோ புடிங்க சுதிய செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா,
ஹலோ செவ்வந்தி பூமுடிக்கு சின்னக்கா,
செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா, செய்தி என்னக்கா புடிச்சிட்டா ஈசு சொல்லக்கா, முத்து பல்லக்கா என்னவோ என்னவோ
என்னவோ என்னவோ
செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா, செய்தி என்னக்கா டாட்டா சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா.
அப்படியே அப்படியே
ஆத்துல காத்தடிச்சாலையோடும்
அலையோடு அலையோடு
ஆத்துல காத்தடிச்சாலையோடும் கெண்ட விளையாடும், உனக்கு அது புரியாதோ?
கல்லா சொல்லி வள விரிப்பேன், கையால வள விரிப்பேன்.
கோவிலில் அம்மனுக்கு சுடங்காட்டு,
சுடகாத்து
கோவிலில் அம்மனுக்கு சுடங்காட்டு, நீங்காட்டு, உனக்கு அது புரியாதா?
கல்லா சொல்லி வள விரிப்பேன்.
மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மேலாட்டு பொட்டலில் நாங்க ஆடி இருக்கோம். போகாத ஊரு இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரு இல்லை. செம்மந்தி பூ முடிக்க சின்னக்கா அப்படியே போடு. குனிஞ்சு குத்தடி ஜெயினக்கா பந்தாடிலே பாவக்கா. அப்படியே ம் ம்.
அப்ப இருக்குமா? குத்தடி குத்தடி குத்தடி. ஆ
கூத்தாடி கூத்தாடி. ஏன்னா உங்கள்கிட்ட வந்தா குச்சியே நழுவுது. ஏன்னா உன்ட்ட அப்படி இல்லைன்னு அர்த்தம்.
ஒரு நாளைக்கு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
அங்க என்ன மானியா இருக்காட்டுற
இல்லை ஆண்டவன் படைப்பா பாரு, உனக்கு இருக்கு எனக்கு இல்லை.
நாங்க அம்பிக்க போடுவோமா? ஐயோ, அதனால உங்களுக்கு இல்ல.
போன நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆயாலோ நல்லா இருக்கும். ஆயாலோ.
என் தெய்வம் சலங்கமச காப்பாத்தி பிடிச்சி காலில் விழுவேன் இதுக்காவே.
ஏமா நான் போயிட்டு அப்புறம் மாத்து. ஏய் ஏய் அப்புறம் மாத்து, அவன்கிட்ட போயிட்டு வா.
ஆ
பாடுங்க வாத்தியாரே, பாட்டு பாடு, நல்லா பாட வாத்தியார் பாட்டு வரட்டும், ஒரு பாட்டு பாடுறதுக்கு என்ன?
மூணாங்காலி எப்படி நெளிவாக்குது அந்த காசெல்லாம் லெவிக்குமாயா? ஆத்தா முத்தாலம்மா நீயே கேளு.
என்ன பண்ண?
ஒளிப்பத்தை எங்களுக்காகத்தான் காப்பாத்துறதுக்கு எடுத்து வச்சிருக்கு.
எதையாவது ஒண்ணு கீத்தாதீங்க.
நீங்க எந்த கீதம் அரைக்கலாம்ல.
காமலீலா வினோதம் காதல் கவிதா பிரவா.
அப்ப கடை அன்னைக்கு
அப்பக்கன அண்ணன் கிளி அடி வரும் ஒண்ணு கிளி உனக்கிட்ட பாக்கிறீ ரசாவே.
ஏய் நாடகத்தை கெடுத்துறாதீங்கடா சண்டாளைகளா.
ஏ போய நெளிவு எனக்கு சங்கு.
போயா ஒளிப்பானே புதியா இருக்கு.
ஆமா இதையாவது வச்சு ஓட்டும்.
வேணாம்
எதுல?
வாயில அருண் வாயில ஐயா மைக் எடுத்துக்கிறவா
ஏய்
ஆமா உயிரை காப்பாத்துறதுக்கு நன்றி மேடம்.
கொஞ்ச நேரத்துக்கு, அதுக்கப்புறம் வச்சுக்கோங்க நீங்களே.
ஆமா
அது அந்த பக்கம், இது இந்த பக்கம்.
இருந்தாலும் அப்படியா?
ஆமா, அது அங்கிட்டு இது இங்கிட்டு. அது எடுத்த இடம் தெரியாம வைக்க கூடாது. இதை எப்படி வச்சிடறா?
எனக்கு எடுக்கிற இடமும் தெரியல, வைக்கிற இடமும் தெரியல.
லீட பார்த்து கண்டுபிடி.
அது அந்த அவர்
உங்களுக்கு இடமே இல்லாம
ஏய் எடுத்து
வந்தோன்னு எடுத்துக்கோ.
வந்துடுறான்.
வையே. பெண்களுக்கு உதவியா இருக்கணும்பா நம்ம சங்கத்தோட சட்டம் அது.
அவங்க நம்மளுக்கு உதவி பண்றாங்கல்ல.
விருப்பம் இல்லையா?
இங்கிலீஷ்ல நீ ஊரை காலி பண்ணு.
ஏய் அப்புறம் ஏய் அப்புறம் ஏய் அப்புறம் இம்மிடியா ஒரு வசையை கட்டி வச்சு விடுவேன் உன்னைய.
ஓடிரு, பக்கத்துல நிக்காத ஓடிரு. இருந்தாலும் நம்ம தாக்கதில்ல உள்ள எப்படி விடுறேன்னா
லா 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 லா.
லாலா.
ஓ.